Gurusamy, அதே போல கட்சி தொடங்கியதிலிருந்து முதலாவதாக மாநாடு நடத்துவது, அதன் பின்பாக ஓராண்டு விழா நடத்துவது, அதன் பின்பாக நிர்வாகிகள் நியமனம் என்று அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த பூத் கமிட்டி கூட்டத்தை மேற்கு மாவட்டத்தில் தொடங்குவதற்கான வியூகம் என்னவாக இருக்கிறது?
மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரை இந்த மேற்கு மண்டலம் என்பது இந்த மேற்கு மண்டலத்தில் அதிமுக மற்றும் பிஜேபி போன்ற கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்து வருகிறது. மேலும் திமுகவும் தற்பொழுது இந்த மேற்கு மண்டலத்தை குறிவைத்து தன்னுடைய அரசியல் நகர்வுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த பகுதி ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருப்பதன் காரணமாக இதை இந்த இடத்தை தற்பொழுது மேற்கு மண்டலத்தினுடைய செயல்பாடுகளில் இருந்து முதலில் துவங்குவது என அக்கட்சியினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக மேற்கு மண்டலம் இருக்கிறது. குறிப்பாக மேற்கு மண்டல பகுதியை கைப்பற்றுபவர்கள் தமிழக அரசியலில் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற ஒரு எண்ணமும் அரசியல் கட்சியினர் மத்தியில் இருப்பதன் காரணமாக அதை மனதில் வைத்துக் கொண்டு தற்பொழுது மேற்கு மண்டலத்திலிருந்து முதல் கட்டமாக இந்த பணியை துவக்கியிருக்கிறார்கள். இரண்டாவது, ஏற்கனவே சென்னையை மையப்படுத்தி மற்ற நிகழ்ச்சிகள், கட்சியினுடைய துவக்க விழா மற்றும் அதனை தொடர்ந்து நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் சென்னையை மையப்படுத்தி நடத்தப்பட்டிருந்ததன் காரணமாக அடுத்தடுத்து கட்சியை அதனுடைய அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக தற்பொழுது மேற்கு மண்டலத்தை மையப்படுத்தி தற்பொழுது இந்த நிகழ்ச்சிகளை தற்பொழுது கட்சியினர் துவக்கி இருக்கிறார்கள். இதனுடைய ஒரு பகுதியாகவே மேற்கு மண்டலத்தினுடைய தொண்டர்களையும் கட்சியினரையும் உற்சாகப்படுத்தும் விதமாக தற்பொழுது இந்த கருத்தரங்கம் நிகழ்ச்சியானது இங்கே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தினுடைய தொடர்ச்சியாக மற்ற மண்டலங்களிலும் நடத்தி கட்சியினர் மத்தியில் ஒரு உற்சாகத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்துவதற்கான பணிகளை தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் வந்து துவங்கி இருக்கிறது. சிவரஞ்சனி,
குருசாமி, தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையில் புதிய கட்சி முதலாவதாக சந்திக்க இருக்கக்கூடிய தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலாக இருக்கிறது. இதற்கு முன்பு மக்கள் நல பணிகளில் மட்டும் ஈடுபட்டு வந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக தற்போது அடிப்படையாக எவ்வாறெல்லாம் தயாராகிறார்கள்?
இது கட்சியினரை பொறுத்தவரை முழுமையாக அரசியலுக்கு தயாராகி விட்டார்களா என்றால் அதற்கு இன்னும் அவர்கள் இன்னும் அரசியல் முதிர்ச்சி இன்னும் அவர்கள் அடையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதே வேளையில் தற்பொழுது அவர்களை அரசியல் படுத்தக்கூடிய பணிகளில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொண்டர்கள் மனப்பான்மையில் இல்லாமல் இன்னும் ரசிகர்களுடைய மனப்பான்மையிலேயே இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு இடத்தில் கட்சி தொண்டராக எந்த அளவுக்கு செயல்பாடுகளுடன் இருக்க வேண்டும் என்பது போன்ற புரிதல்கள் இன்னும் அவர்களுக்கு வரவில்லை. ஆனால் அதை ஏற்படுத்துவதற்கான பணிகளில் தற்பொழுது அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சற்று காலம் பிடித்தாலும் அவர்களை ஒரு தொண்டர்களாக, ஒரு பொறுப்புமிக்க தொண்டர்களாக மாற்றுவதற்கான பணி என்பது அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் கையில் இருக்கிறது. அந்த பணிகளை தற்போது அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே வேளையில் தற்பொழுது இன்னும் ரசிகர்கள் என்ற ஒரு எண்ணத்திலும் ஒரு ரசிக மனப்பான்மை என்பது தொண்டர்கள் மத்தியில் இன்னும் அதிக அளவில் இருப்பதை உணர முடிகிறது. அதை அவர்களுடைய செயல்பாடுகளிலும் பார்க்க முடிகிறது. அந்த ரசிக மனப்பான்மையிலிருந்து வெளியில் கொண்டு வந்து ஒரு தொண்டராக, ஒரு சமூக பொறுப்புணர்வு மிக்க நபர்களாக அவர்களை மாற்றுவதற்கான பணிகளை தற்போது அக்கட்சி நிர்வாகிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சற்று அவர்களை முழுமையாக அந்த அரசியல் பணியை நோக்கி, அந்த சமூக பொறுப்புணர்வை நோக்கி அவர்களை தயார்படுத்துவதற்கு இன்னும் சற்று காலம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிவரஞ்சனி,
குருசாமி, தற்போது vijay திறந்தவெளி வாகனத்தில் பயணிக்கும் நிலையில் தொண்டர்கள் வாகனத்தின் மீதே ஏறி அவருடன் கைகுலுக்கும் காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. கட்டுக்கடங்காமல் கூட்டம் அங்கு குவியும் பட்சத்தில் என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றன?
காவல்துறையினரை பொறுத்தவரை கோவை விமான நிலையத்திலும் அவர் ஹோட்டல் செல்லக்கூடிய வழியிலும் பாதுகாப்பு பணிகள் அவர்களை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். இதை தவிர்த்து தனியார் ஏஜென்சிகள் மூலம் பவுன்சர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த பவுன்சர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் vijay செல்லக்கூடிய வழியில் முழுமையாக நின்று அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விமான நிலையத்திலிருந்து சிறிது தொலைவிற்கு மட்டுமே தொண்டர்கள் நிற்கக்கூடிய நிலையில் அதன் பின்னர் விமான நிலையம் செல்லும் வரை அவருக்கு உரிய பாதுகாப்புகள் வழங்குவதற்கு அவருடைய கட்சி தொண்டர்கள், பவுன்சர்கள் போன்றவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காவல்துறை சார்பிலும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறையிடம் இங்கே கோவை விமான நிலையத்தில் எவ்வளவு பேர் திரளுவார்கள் என்பது குறித்தான தகவல்கள் கேட்டபொழுது காவல்துறையிடம் 50 பேர் வரை மட்டுமே வருவார்கள் என 50 பேர் வரை மட்டுமே அனுமதியானது அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் தற்போது விமான நிலையத்தில் திரண்டிருப்பதன் காரணமாக அவர்களை கட்டுப்படுத்துவதில் சிக்கல்கள் இருந்தது. இருப்பினும் காவல்துறையினர் தற்பொழுது இங்கே விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருடன் இணைந்து இந்த கூட்டத்தை இவர்கள் கட்டுப்படுத்தியிருந்தார்கள். தற்போது vijay விமான நிலையத்திலிருந்து சென்ற நிலையில் தற்போது விமான நிலைய பகுதிகளானது முழுமையாக தற்போது போக்குவரத்து திறந்துவிடப்பட்டு தற்போது பயணிகள் தற்போது தங்களது பயணத்தை துவக்கி இருக்கிறார்கள். இந்த vijay வருகையின் காரணமாக பயணிகள் சிறிது நேரம் ஒரு சிரமத்துக்கு உள்ளாக வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருந்தது. சிவரஞ்சனி,
குருசாமி, இங்க விமான நிலையத்திலிருந்து அவர் நட்சத்திர விடுதியை சென்றடையும் வரையில் திறந்தவெளி வாகனத்தில் ரோட் ஷோவாகவே செல்ல திட்டமிடப்பட்டிருக்கிறதா?
அதிகாரப்பூர்வமாக ரோட் ஷோ என்று எதுவும் அறிவிக்கப்படவில்லை. அதே வேளையில் காலை முதலே ஏராளமாக திரண்ட ரசிகர்கள் தொடர்ச்சியாக அவரது வாகனத்தின் பின்னால் அடுத்தடுத்து அணிவகுத்தபடி இருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த நிகழ்ச்சியானது தற்போது ரோட் ஷோ நிகழ்வை போல தற்போது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வழிநெடுகிலும் ஏராளமான தொண்டர்கள் காலை முதலே வந்திருந்த தொண்டர்கள் அடுத்தடுத்து நின்று கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது அந்த வாகனத்தில் இருந்தபடி அவர்களது வரவேற்பினை தொடர்ச்சியாக ஏற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஏராளமான தொண்டர்கள் தொடர்ச்சியாக அவர் செல்லக்கூடிய வாகனத்தை பின்தொடர்ந்து செல்வதும் வாகனத்துக்கு முன்பாக காத்திருப்பதும் என இருப்பதன் காரணமாக தற்பொழுது இந்த நிகழ்வு ஒரு ரோட் ஷோ நிகழ்வாக மாறி இருக்கிறது. குறிப்பாக காவல்துறையிடமோ இல்லை ரோட் ஷோ நடத்துகிறோம் என எந்த விதமான ஒரு அறிவிப்புகளும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்படவில்லை. ஆனால் தொண்டர்கள் அதிக அளவில் திரண்டிருப்பதன் காரணமாக அவர்களது வரவேற்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலில் தற்பொழுது அது ரோட் ஷோவாக மாறி இருக்கிறது. தொண்டர்கள் மத்தியிலும் விஜயை நேரடியாக சந்தித்த ஒரு உற்சாகமும் பார்க்க முடிகிறது. நீண்ட நேரம் காத்திருந்து அவரை சந்தித்ததில் ஒரு பெருமிதமும் தங்களுக்கு ஏற்பட்டிருப்பதாக vijay ரசிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொண்டர்களை பொறுத்தவரை காலை முதலே இருந்த தொண்டர்கள் மிகுந்த உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். அழைக்கப்பட்ட மாவட்டங்களை தவிர்த்து, மேற்கு மாவட்டங்களை தவிர்த்து திண்டுக்கல், பழனி போன்ற மற்ற பகுதியிலிருந்து ஏராளமான தொண்டர்கள் வந்திருப்பதை காண முடிந்தது. மேற்கு மண்டலத்தில் மட்டும் ஆலோசனை என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூட அவரை வரவேற்பதற்காக கோவை விமான நிலையத்திற்கு வந்திருந்தார்கள். வந்து நீண்ட நேரம் காத்திருந்து அவருக்கு வரவேற்பு அளித்துவிட்டு தற்பொழுது திரும்பி இருக்கின்றனர். சிவரஞ்சனி.
குருசாமி, இதனால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை எப்படி சமாளிக்கின்றனர்?
போக்குவரத்து நெரிசலானது சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக விமான நிலையத்தில் ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விமான நிலையத்தினுடைய பிரதான வாயிலில் முன்பாக அவரது வாகனம் மற்றும் அவரது வாகனத்தை சுற்றிலும் ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருந்ததன் காரணமாக இங்கு விமான நிலையத்திற்கு வந்த பயணிகள் விமான நிலையத்திலிருந்து வெளியேற முடியாமல் விமான நிலையத்திலேயே சிறிது நேரம் காத்திருக்க வேண்டிய சூழலானது ஏற்பட்டது. இதே போல விமான நிலையத்திற்கு வந்த வாகனங்களும் வெளியேற முடியாமல் அங்காங்கே நிறுத்தி வைக்கப்படக்கூடிய சூழலானது ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக இப்பகுதியில் ஒரு கடுமையான ஒரு நெரிசல் இருந்தது. காவல்துறையினரும் முடிந்த அளவுக்கு அதை கட்டுப்படுத்துவதற்கான வழியை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் அதை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லாத சூழலில் அந்த முழுமையாக அந்த பகுதியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்படக்கூடிய நிலை இருந்தது. இதனைத் தொடர்ந்து vijay இந்த இடத்திலிருந்து ரசிகர்களது வரவேற்பை, தொண்டர்களது வரவேற்பை ஏற்றுக்கொண்டு கிளம்பிய பின்னரே தற்பொழுது இயல்பு நிலையை கோவை விமான நிலையம் அடைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இங்கே காத்திருந்த பயணிகள் மற்றும் பொதுமக்கள், வாகனங்கள் எல்லாம் அனைத்தும் தற்பொழுது இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றன. ஆனால் அதே வேளையில் விமான நிலையத்திலிருந்து அவிநாசி சாலை வரை ஏராளமான தொண்டர்கள் திரண்டிருப்பதன் காரணமாக அங்கங்கே அவர்களது ரசிகர்கள், தொண்டர்களது வரவேற்பை ஏற்றுக்கொண்டு ரோட் ஷோ போல vijay சென்று கொண்டிருப்பதன் காரணமாக இங்கிருந்து விமான நிலையத்தை வாகனங்கள் கடந்தாலும் அந்த vijay செல்லக்கூடிய வாகனத்தை பின்னாடி அணிவகுத்து செல்லக்கூடிய நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. அவர் அவிநாசி சாலையை அடைந்து ஹோட்டலுக்கு செல்லக்கூடிய பட்சத்தில் மட்டுமே முழுமையான ஒரு இயல்பு நிலைக்கு இந்த பகுதி திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.